பாபநாசம் புதுமை புனித அந்தோணியார் ஆலயத்தின் தேர் திருவிழா. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் புதுமை புனித அந்தோணியார் ஆலயத்தின் தேர் திருவிழா நடைபெற்றது. திருவிழா திருப்பலி பங்கு தந்தை கோஸ்மான ஆரோக்கியராஜ் தலைமையில் திருவிழா சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று நோய் நொடியின்றி நீடூடி வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மின் அலங்கார ஆடம்பர தேர்பவனி, வான வேடிக்கை, பேண்ட் இன்னிசை நிகழ்ச்சி மற்றும் தப்பாட்ட நிகழ்ச்சியும் நடைபெற்றது. புனிதர்கள் 3 வனத்து சின்னப்பர், ஆரோக்கியமாதா, அந்தோணியார் தேர்பவனி முக்கிய வீதிகள் வழியாக உலா வந்தது. இரவு முழுவதும் நடைபெற்றது. நிகழ்ச்சிகளில் இணை பங்கு தந்தை தார்தீஸ், கிராம நாட்டாமைகள் செல்வராஜ், ராபர்ட் ராஜா, ரூஸ்வெல்ட், இறைப்பணி ஊழியர்கள் கென்னடி, காரியஸ்தர் அருள்தாஸ் உள்பட பஞ்சாயத்தார்கள், கிராமவாசிகள் உள்பட பலரும் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.